ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்? ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே?
என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு. யார் மனிதன், யாருக்கு யார் தொடர்பு, யார் அறிவா? இறைவனை தவிர மற்றவனால் எதை அறிய முடியும்? யாரும் அறிய முடியாது. கேள்விகளாக தான் போய்கினே இருக்குமே தவிர கேள்விக்கு விடை கிடைக்காது. ஆனால் அந்த கேள்விக்கு விடை தெரிஞ்சவன் மேலே இருக்கிற ஒருவனுக்கு மட்டும்தான் விடை தெரியும். நமக்கெல்லாம் விடை தெரிஞ்சுக்காது. ஏன்னா விடைகள் நமக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம செயலெல்லாம் கெட்டு போயிடும். அதனால் இறைவன் என்ன பண்ணுறான், ரகசியமாகவே வச்சிருக்கிறான். நீ யார், நான் யார், மனைவி யார், மகன் யார், கணவன் யார், இப்படி எல்லோரும். ஆனால் எதை அப்போ இதை சந்திச்சோம் நம்ம யாராலையும் அறிய முடியாது. நம்ம செயல் உலகத்தில் இறைவன் நமக்கு இட்ட வேலை இது. இந்த வேலையை நான் சீராக செய்யறேனா, இதை சிறப்பாக செய்யறேனா, இந்த செயலால் இது மக்களுக்கு பயன் தருமா, இல்லை இதனால் எனக்கு ஏதாவது நன்மை உண்டா? சுயநலத்தோடு தெய்வ வேலையை செய்யக்கூடாது. செய்தோம்னா தெய்வத்துக்கே துரோகம் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஏன்னா மனிதன் தெய்வத்தை ஏன் வழிபடணும்? மனுஷன் நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம். நம்ம சம்பாதிக்கல, நம்ம ஒரு வேலை வெட்டிக்கு போல நமக்கு கடவுள் சாப்பாடு போடுவாரா? இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் நான் பேசும்போது அது நாத்திகம் மாதிரி இருக்கும். ஆனால் நாத்திகம் இல்லை, ஆத்திகம். அறிவுபூர்வமாக சிந்திச்சு பாருங்கன்றதுக்கு தான் நான் இதெல்லாம் பேசுவேன். அப்போது கடவுள் நமக்கு வேலை இல்லை, அவர் பெரிய கடவுள், அவர் உலகத்தை ஆள்றாரு. சரி, எனக்கு வேலை இல்லை, ஒரு ரெண்டு வேளை சாப்பாடு அவர் போடுவாரான்னு போட மாட்டார். ஏன்னா அவருக்கே சாப்பாடு நீ போட்டால் தான், நீ படையல் போட்டால் தான் அவருக்கு சாப்பாடு. அவர் உனக்கு போட மாட்டார். ஏன்னா அவர் சாப்பாடு சாப்பிட்றவர் இல்லை, நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம். அப்படிப்பட்ட நம்ம ஏன் அந்த கடவுளை வழிபடணும் அப்படின்னா, மனித வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் சகஜம், பாவமும் புண்ணியமும் சகஜம். ஆனால் இந்த பாவத்திலையும் புண்ணியத்தினால தான் நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில் கேள்விகள் வரும். ஏங்க யாருக்குமே நடக்காது, எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடக்குது, யாருக்குமே இப்படி இல்லைங்க, எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடக்கணும் அப்படின்ற கேள்விகள் மனசுக்குள்ளே வரும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு மட்டும்தான் நடந்ததுன்னு நினைக்கிறோம். உலகம் ஃபுல்லாக நடந்துக்கினே தான் இருக்குது. இந்த கேள்விக்கு விடை யார் பதில் சொல்கிறது? அவனை தவிர. அப்போது இந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்வு அமையுது. ஒருத்தன் நல்லா தாய் தகப்பன் பார்த்தா நல்லா திடகாத்தமாக நல்லா இருக்கிறாங்க, எந்த வித குறைபாடுமே இல்லை. ஆனால் புள்ள நொண்டியாக இருக்கிறான்.
தாய் தகப்பன் பார்த்தா நல்லா திடகாத்தமாக இருக்கிறாங்க, பையன் பார்த்தா கண்ணு இல்லாத இருக்கிறான். தாய் தகப்பன் அருமையாக பேசுகிறாங்க, பிள்ளைக்கு பேச்சு வராத இருக்குது. இது என்ன காரணங்கள்? ஏன் நடந்தது? இது எதுக்கு நடக்கணும்? கடவுள் ஏன் இப்படிலாம் பண்ணாரு? இது கடவுள் பண்ணாரா அப்படின்ற கேள்விகள் வரும். இங்கே கடவுளுக்கு வேலையே இல்லை. இது அறியாமையில் நம்ம ஒன்று ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிறோம். ஒன்று கடவுளை பழிக்கிறோம், ஒன்று விதியை பழிக்கிறோம். ஆனால் இந்த பிறவியில் நான் செய்த நன்மை என்னவோ அடுத்த பிறவியில் நான் வாழ போகிறேன். இந்த பிறவியில் நான் என்ன தீமை என்ன இது பண்ணணும் அதுக்கேற்ற மாதிரி அடுத்த பிறவியில் வாழ போகிறேன். அப்போது மனிதனுடைய வாழ்வு எதுக்குள்ள அமையுது? அவன் செய்யறதுலேயே அவனுக்கு அமையுது. முஸ்லீம் குரானில் ஒரு விஷயம் சொல்லுவான், அல்லாஹ் படைக்கும்போது மூவரை படைக்கிறார் அப்படின்வான். அந்த மூவரில் ஒருவர் உலகத்தில் செயல் புரிகிறார், ரெண்டு பேரும் ரெண்டு தோள் பகுதியில் இருக்கிறாங்க. நான் செய்த நன்மையை ஒருத்தர் எழுதுகிறார், நான் செய்த தீமையை ஒருத்தர் எழுதுகிறார். முடியும் தருவாயில் இந்த மூணு பேரும் போய் அல்லாவிடம் கொடுக்குறாங்க, அதுக்கேற்ற தண்டனை தான் கொடுக்குறார் அல்லாஹ் அப்படின்னு குரான் சொல்லுது. அப்போது இங்கே கடவுளுக்கு இங்கே ஏதாவது வேலை இருக்குதா அப்படின்னா இல்லை. நம்ம செய்த நன்மை தீமை. ஒரு அடிபட்டு போச்சு, அடிபட்டுச்சு, அந்த பொருளையை நம்ம திட்டுறோம், நம்ம உடலில் திட்டிக்கிறோம், ஐயோ இப்படி வலிக்குதேன்னுட்டு. அந்த மாதிரி நமக்கு ஏற்படுற துன்பத்தினுடைய தாக்கம் கடவுளை திட்டுறோம், நமக்கு ஏற்படுற துக்கத்தினுடைய தாக்கம் விதியை திட்டுறோம். ஆனால் இங்கே விதிக்கோ கடவுளுக்கோ சம்பந்தமே கிடையாது. இதை நம்ம அறியாமையில் வாழ்ந்துன்னுக்கிறதால நமக்கு தெரியறதில்லை. நான் என்ன பாவம் பண்ணணும் இந்த வயசில் இந்த கஷ்டப்படுறேன், நான் என்ன நல்லது பண்ணணும் இந்த வயசில் நல்லா இருக்கிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கடவுளை கும்பிட்றேங்க நல்லா இருக்கிறேங்க அப்படின்னும். மீதி பேர்லாம் கடவுளை கும்பிட்றேன் கல்லியாக கும்பிட்டுருந்தாங்க. எல்லாரும் கடவுளை தான் கும்பிட்றான், ஆனால் நீ மட்டும் நல்லா இருக்கிற, இன்னொருத்த மட்டும் நல்லா இல்லை. காரணம் என்ன அப்படின்னா முன் செய்த வினையினுடைய பயன். அது உன்னை விட்டு நீங்கிறதே கிடையாது. அது நீங்காததால் அதனுடைய தாக்கம் இங்கே தீக்கிற வரைக்கும் இருக்கணும். ஒரு 10 லட்ச ரூபாய் நீ கையில் வச்சுக்கிற, உங்கள் கையில் காசே இருக்கக்கூடாதுன்னா நீ எல்லாருக்கும் கொடுத்து தான் ஆகணும். அப்போ அதுக்காக நீ திரிஞ்சு தான் ஆகணும். அந்த மாதிரி மனிதன் செய்த பாவத்தை எந்த உலகத்தில் பாவத்தை செய்தோமோ அந்த உலகத்திலேயே அந்த பாவத்தை தீர்த்துடும். அப்படி தீர்த்துட்டோம்னா நம்ம பரிசுத்த பொருள் ஆயிடுவோம். அந்த பரிசுத்த பொருள் தான் இறைவன் விரும்புகிறான். அப்போது அந்த பரிசுத்த பொருளாக நம்ம இதயத்தை உண்டாக்கணும்.
அந்த மாதிரி நம்மளுடைய செயல்கள் கடவுளை ஏன் தேடணும்னா, நான் செய்த நன்மை செய்தனோ தீமை செய்தனோ தெரியாது, ஆனால் துன்பப்படுறேன். இந்த நன்மையாக இருக்கட்டும் இல்லை தீமையாக இருக்கட்டும், எல்லாம் இறைவா நீயே காரணம், உன் காலடியிலேயே நான் போய்ட்டுறேன். எனக்கு நன்மையும் வேணாம் தீமையும் வேணாம். நன்மையை நான் விரும்பினால் எனக்கு தீமை வந்து சேரும். அப்போ எனக்கு நன்மை வேணாம், நன்மை வேணாம்னா தீமை இல்லை. அப்போ இப்படிப்பட்ட நிலையே நம்ம மனசை வந்து கொண்டாந்துட்டோம்னாக்கா நமக்கு துன்பம் இல்லை. அப்படிப்பட்ட கடவுள் வழிபாட்டில் போகும்போது நம்ம எப்படி போகணும்னா புனிதமாக போகணும். உண்மையை மட்டும் சொல்லணும். மற்றவன் எடுத்துக்கணுன்றதுக்காக நீ பேசி பொய்யை பேசி அவனை முட்டாளாக்கி வச்சக்கூடாது. காசு பறிக்கிறதுக்கு இல்லை கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடுன்றது அறிவை வளர்க்கறதுக்கு. கல்வி ரெண்டு விதமான கல்வி இருக்குது. ஒன்று அறிவு கல்வி இருக்குது, இன்னொன்று வயிற்று கல்வி இருக்குது. எல்லாரும் படிக்கிறது வயிற்று கல்வி. தொழில் வேணும், தொழில் இருந்தால் தான் உலகத்தில் வாழ முடியும். அதுக்கு ஒரு படிப்பு இருக்குது, அது காலேஜு ஸ்கூலு இதெல்லாம் இருக்குது. ஆனால் கடவுள்கிட்ட படிக்கணும், அது அறிவு கல்வி. அதை என்ன பண்ணணும், அதை என்ன செய்யணும், அந்த உலகத்துக்கு, இந்த உலகத்துக்கு நீ வந்து போனதுக்கு என்ன அடையாளன்றது படிக்கிறது அறிவு கல்வி. அதனால் பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்வார், பொல்லாதவன், நெறி நில்லாதவன், உண்மை சொல்லாதவன், மெய்யடியார் பால் செல்லாதவன், ஏன் பிறந்தான் கட்சி ஏதமன். இவெல்லாம் உலகத்தில் எதுக்கு பிறந்தான் அப்படின்றார். அப்போது நம்ம கடவுள் வழிபாட்டில் போகும்போது சத்தியம் மட்டும்தான் நிற்கணும், அதில் மட்டும்தான் நம்ம பயணம் பண்ணணும். மற்றவன் எடுத்துக்கணும், அவன் இப்படி சொல்கிறான், அவன் அப்படி நினைக்கிறான் அப்படின்னு நீ நினச்சின்னா நீ கெட்டவனாக மாறி போயிடுவ. அது இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பயணம் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆனந்தம் அங்கே இங்கே தேடிட வேண்டாம், நம்முடன் இருக்குது ஆனந்தம், அது பிரம்மஸ்ரீ நித்யானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்? ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்?
புனித யாத்திரை ஆனந்தம், அங்கு போவதும் வருவதும் ஆனந்தம். புனித யாத்திரை ஆனந்தம், அங்கு போவதும் வருவதும் ஆனந்தம். புனித ஸ்தலங்கள் ஆயிரம் இருந்தும் போலிவாக்கமே ஆனந்தம், அது பிரம்மஸ்ரீ நித்யானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்? ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே ஆனந்தம்.
காசி யாத்திரை ஆனந்தம், அங்கு கங்கை.